ஞானத்தை போதிக்கும் வசனம். இந்த வரம் கர்த்தருக்கு பயப்படுதல் பற்றியும் ஆவிக்குரிய ஒழுங்கை பற்றியும் வேதத்தில் உள்ள மறைபொருளின் சகல ரகசியங்களையும் வெளியே கொண்டு வரும். இந்த வரம் போதிக்கும் வரமாய் செயல்படும். இந்த ஞானத்தை போதிக்கும் வசனம் என்ற வரம் ஒரு மனுஷனுக்குள்ளாக வந்துடுச்சுன்னா அதோடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வரம் கர்த்தருக்கு பயப்படுதல் பற்றியும் ஆவிக்குரிய ஒழுங்கை பற்றியும் வேதத்திலுள்ள மறைபொருளின் சகல ரகசியங்களையும் வெளியே கொண்டு வரும் இந்த வரம் போதிக்கும் வரமாய் செயல்படும். இதுதான் முதல் வரத்துடைய அடையாளம். இந்த வரம் ஒரு சராசரியாய் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் முக்கியம் வாய்ந்ததாய் இருக்கும். காரணம், இந்த வரம் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மனிதனை கனிகளுக்கு நேராய் நடத்தி செல்வதுதான் இந்த வரத்துடைய ஆழமாய் இருக்கிறது. கனி இல்லாத வாழ்க்கை, ஆனால் வரங்களை வாஞ்சிக்கிறோம் என்றால் சாகும் வரை அந்த மனிதனுக்கு வரங்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் முதல்ல ஞானத்தை போதிக்கும் வசனத்தை வரங்கள்ல ஃபர்ஸ்ட் லிஸ்டா ஆண்டவர் வச்சிடுறாரு. இந்த வரம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆவியின் கனிக்கு நேராய் கடந்து செல்லும். ஏன்னா கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அந்த ஆத்துமாவை என்ன பண்ணுவார் கர்த்தர்? விடுதலையாக்கி, கர்த்தருடைய குணாதிசயம்தான் கர்த்தருடைய ஆவியின் கனி. தேவன் அன்பாகவே இருக்கார். அதனால தான் ஆவியின் கனிகள்ல முதல் கனி அன்பு. இந்த அன்புக்கு நேராய் இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளார வந்துட்டாரு அப்படின்னா அப்படிதான் நடத்திட்டு போவாரு. வீட்டில் பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு, புருஷன் பொண்டாட்டியை பிரிஞ்சு வாழ்றாரு, ஆனால் பரிசுத்த ஆவியில நிரப்பப்படுறாரு. அது பரிசுத்த ஆவியின் நிறைவு கிடையவே கிடையாது. இது வேதத்துக்கு புறம்பாய் இருக்கிற ஒரு காரியம். அது வஞ்சிக்கிற ஒரு ஆவியா இருக்கு. அங்க வந்து வேற எதுவும் நடக்காது. வீட்டில் கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க, சபையில் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுறாங்க அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா அங்கே அன்பே இல்லை. கண்ட சகோதரன்ட்ட அன்பு இல்லை, காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப எரிச்சலின் ஆவி அதிகமா உங்களுக்குள்ளார செயல்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா அங்க நீங்க அந்நிய பாஷை பேசியும் பிரயோஜனம் இல்லை, நீங்க என்ன தரிசனம் காண்றீங்கன்னு சொல்லி சொல்ல முடியல. அங்க ஆப்டா எந்த காரியமும் உங்களை வைத்து கர்த்தரால் நடத்த முடியாது. ஆனா முதல் வரம் இந்த ஞானத்தை போதிக்கும் வசனம். இந்த ஞானத்தை போதிக்கும் வசனம் என்ற வரத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அங்கே நம்ம என்ன பார்த்தோம்? வசனத்துக்கு நேராய் இந்த வரம் முதல்ல கொண்டு செல்லும். இந்த வரத்துடைய முதல் காரியம் என்னன்னா வசனத்தை ஈர்க்கும்.
பைபிளை ஈர்க்கும், வசனத்தை படின்னு சொல்லும். இந்த வசனத்தையே தியானிக்காம எனக்கு பரிசுத்தாவின் வரங்கள் வந்துருச்சுன்னா அது பொய். அதனால இந்த கடைசி கால வஞ்சகம். அதனால தான் இன்னைக்கு எழுப்புதலே இல்லை. சும்மா உட்காந்து எழுப்புதல் எழுப்புதல் வாயில தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்கணும். எழுப்புதல் வரவே வராது. அப்ப ஞானத்தை போதிக்கும் வசனம் என்ற இந்த வரத்திற்காக முதலாவது ஒரு கிறிஸ்தவன் தாகத்தோடு ஜெபிக்க வேண்டும். இந்த ஞானத்தை போதிக்கும் வசனம்தான் சகல வரங்களுக்கும் தகப்பனாய் திகழ்கிறது. தேவ பிள்ளைகளே, இதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள வேண்டும்.